ஜெயலலிதா என்ற மாபெரும் சகாப்தம் உயிரிழந்து விட்டதும் அதிமுகவை சசிகலா கபலீகரம் செய்தது போல் ஆட்சியையும் கைப்பற்றி விடுவார் என்று பேச்சு பரவலாக இருந்தது ஏனினும் அதற்கு முத்தாய்ப்பாக சசிகலாவும் பதவிக்காக எத்தனை சாணக்கியத்தனத்தை செய்தார் என்பதை இந்த நாடே அறியும் மேலும் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் ஓபிஎஸ்சின் செயல்பாடுகளில் ஓரளவு திருப்தி அடைந்த பிரதான எதிர்க்கட்சியான திமுக சட்டசபையில் அதிமுகவுக்கு ஆதரவாகவே இருந்தது இந்த நிலையில் சொத்து குவிப்பு வழக்கில் தீர்ப்பு வெளியாவதற்குள் ஒரு நாளாவது முதல்வராக இருந்துவிட்டால் நமது பெயரை சரித்திரம் சொல்லும் என்று தப்பு கணக்கு போட்டார் சசிகலா இதற்கு எதிர்கட்சிகள் ஏன் ஆளும் கட்சியினரே எதிர்ப்பு தெரிவித்தனர் இதனால் ஜே சமாதியில் பன்னீர்செல்வம் சசிகலாவுக்கு எதிராக எரிமலையாக வெடித்தார் இப்படி கடந்த சில மாதங்களுக்குள் தமிழக அரசியலில் என்னென்னவெல்லாமோ நடந்த விட்டது முதல்வர் பதவிக்கு சசிகலா வீட்டில் இருக்கும் நண்டு சுண்டுகள் தினகரன் திவாகரன் விவேக் ஜெயராமன் என அனைவரும் முட்டி கொண்டனர் எனினும் சசிகலாவும் தினகரனும் வெவ்வேறு வழக்குகளில் சிறை சென்று விட்டனர் விவேக் ஜெயராமன் மீதோ ஜாஸ் சினிமா சூழல் வழக்கு காத்திருக்கிறது இந்நிலையில் தமிழக மக்களுக்கு அறிமுகமே இல்லாத டாக்டர் வெங்கடேஷை ஏற்க வருமாறு அவரது ஆதரவாளர்கள் அழைக்கின்றனர் இந்த நிலையில் அதிமுக இணைப்பு குறித்து பேசப்பட்டது ஏனினும் அது நடக்கவில்லை மாறாக எடப்பாடி அரசு முடங்கு போய்விட்டதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர் இந்நிலையில் தமிழிசை சவுந்தரராஜன் மு க ஸ்டாலின் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட மூவரும் இனி தமிழக மக்கள் சந்திக்கவிருப்பது ஆர்கே நகர் இடைத்தேர்தல் அல்ல பொது தேர்தல் என்று அடித்து சொல்கின்றனர் இதை லேசாக எடுத்துக்கொள்ள முடியாது அதிமுக பாஜகவின் பிடியில் உள்ளதாக கூறப்படும் நிலையில் தமிழிசையின் கருத்தை அசட்டை செய்ய முடியாது அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்துக்கு இரு அணிகளும் அடித்து தேர்தல் ஆணையம் இரட்டை இலையை முடக்கும் என்று தமிழிசை கூறியது பலித்தது அதேபோல பணப்பட்டுவாடா புகார் எழுந்ததால் ஆர்கேநகர் நகர் தேர்தலை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரினார் அதுவும் நடந்தது மேலும் தற்போது தமிழகத்தில் திறமற்ற தன்மை நிலவி வருவதால் பொது தேர்தல் நடைபெறும் என்று கூறுகிறார் அதுவும் ஏன் நிஜமாக நடக்கக்கூடாது அப்படியெனில் என்ன நடக்கும் அதிமுக அம்மா அணியில் உள்ள எம்எல்ஏக்கள் தனித்தனி கூட்டங்களை கூட்டுவதால் அக்கட்சி பல அணிகளாக உடைய நேரிடலாம் இல்லையெனில் பெரும்பான்மை பலத்தை எடப்பாடி அரசு இழக்கவும் நேரலாம் இதில் பாஜக எதை நிகழ்த்த அனுமதிக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்